இன்றைக்கி Navaratri யோட மூணாவது நாள். ஆஃப்லி எக்ஸாம் முடிஞ்சு இங்கே லீவ் கிடையாது. ரெகுலர் டைமிங்ஸில் இன்னிலேருந்து ஸ்கூல் உண்டு. செவன் ஃபிஃப்டீனுக்கு குட்டி சார் கிளம்பிடுவான். என்ன வேணும் அப்படின்றத நேற்று நைட்டே மெனு கொடுத்துட்டான். பீஸ் புலாவ், கோபி மசாலா. முதல்ல இன்றைக்கி மார்னிங் அந்த வேலையை தான் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனை திருப்பியும் அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு பிரசாதம் பண்ணவே வந்து ஆரம்பித்தேன். Navaratri ஆரம்பித்ததுலேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் படிக்கும்போது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி என்ன பிரசாதம் அப்படின்னா அன்னாவர பிரசாதம் தான். அதாவது கோதுமை ரவையில் வந்து கேசரி. அதுக்கு நல்லா ரெண்டு டீஸ்பூன் நெய்யில் ரவையை நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு ஒன்றுக்கு நாலு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். எந்த அளவு நம்ம ரவை எடுத்தோமோ அதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன் நான். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய், ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் தள தளன்னு வரும்போது நெய்யில் முந்திரி திராட்சை தாளிப்பையும் சேர்த்துடலாம். halwa சக்கரை பொங்கலை விட இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.